Welcome to Nandhu's views. Vinayagar Chaturthi வந்தாச்சு. விநாயகர் சதுர்த்தினாலே கொழுக்கட்டை தான் ஸ்பெஷல். இந்த கொழுக்கட்டையை நம்ம இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டை டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம வெற்றிலையை வச்சு தான் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 6லேருந்து 8 வெற்றிலையை எடுத்துக்கலாம். காம்பை கட் பண்ணிட்டு அலசி வெற்றிலையை 2 துண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ண இந்த வெற்றிலை ஜூஸை சும்மா ஒரு 2 to or 3 minutes ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹீட் பண்ணிடக்கூடாது, சும்மா லைட்டாக ஹீட் ஆனால் போதும். ஹீட் பண்ணி எடுத்துட்டு இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கொழுக்கட்டை மாவு, அது கூட லைட்டாக ஒரு 1 பிஞ்ச் அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க அந்த வெற்றிலை சாறை இது கூட ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இப்போ கன்சிஸ்டன்சியாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொழுக்கட்டை ஸ்டஃபிங் கொடுக்கணும். இதுக்கு இட்லி பாத்திரத்தை நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம உள்ள ஸ்டஃபிங் வந்து குல்கண்டை வச்சு தான் ஒரு பீடா ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ண போகிறோம். அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பிசைஞ்சு வச்ச மாவை 2 சைடும் பேஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட ஸ்டஃபிங்காக குல்கண்டை யூஸ் பண்ண போகிறோம். குல்கண்டை வச்சு நல்லா மடக்கி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுடலாம். இப்போ நல்லா அழகான ஒரு ஷேப்பில் கொழுக்கட்டை ரெடி. இதைய ஒன்று ஒன்றா எடுத்து வாழை இலையில வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த வாழை இலையை அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து நார்மல் கொழுக்கட்டை பண்ணுறதை விட இந்த கொழுக்கட்டை நல்லா டிஃப்ரெண்ட்டாக, டேஸ்ட்டாக, ஃப்ளேவரபுளாக சூப்பராக இருக்கும். எல்லாரும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு கொழுக்கட்டை. நல்லா அந்த ஆல்ரெடி நம்ம வந்து வெற்றிலை கொடுத்துருக்கோம், அது கூடவே இந்த வாழை இலையை சேர்த்து நல்லா அவ்வளோ ஒரு ஃப்ளேவர், இந்த சட்டியை விட்டு இறக்கும்போது அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் வருது. சூடான சுவையான விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை ரெடி. எல்லாரும் மறக்காம இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த வெற்றிலை கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்க. மறக்காம நந்துஸ் வியூ சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Nandhu's views.